ஒரு மனிதனுக்கு வந்து லக்னாதிபதி ரெண்டுல போயிருந்தான்னு வச்சுக்க, பணம் தான் எண்ணம், பணம் தான் அவருடைய குறிக்கோளே, பணம் தான். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் சொல்லக்கூடாது இருந்தாலே கோச்சாரத்தில் ஒரு ராசியிலேயோ லக்கணத்திலேயோ ரெண்டாம் இடத்துல சனி வந்தாலே இந்த பசங்க பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் போய் நீச்சு பழக்கி விடுங்க.
சரி, இப்போ ராயனூர் செல்வம் ஐயா வந்து பேச போகிறாரு. அவருடைய ஸ்பீச்சை வந்து ஐயா அங்கே உட்காந்து கேட்கணும்னு ஆசைப்பட்றாரு. ரைட்டு. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் ராயனூர் மணிவேல் ஐயா வந்திருக்காரு. ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் பாவம், இந்த பணங்கிற பாவத்தையும் ரெண்டாம் பாவத்துடைய நன்மைகள் தீமைகள் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அழகாக அற்புதமாக சொல்ல வந்திருக்காரு. ஐயா அவர்களில் முதல் முதலாக நம்முடைய மேடை ஏறுறாரு இன்றைக்கி. ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தம் செய்த போது அவருடைய உரையை ஆற்றுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். சரவணபவ அறிவாலயம், அதாவது முப்பத்தஞ்சாவது மாதாந்திர சோதிட கருத்தரங்கம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு நன்றி, அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நன்றி. அதாவதுங்க பரணி பாரதி ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் திருப்பூர் ஒரு கருத்தரங்கத்தில் சந்திச்சிருக்கிறேன். அப்போ இருந்து பாருங்களேன், அந்த ஆரம்ப ஸ்டார்டிங்லேயே இருந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பார். அப்போ வாஸ்து சம்மந்தப்படுத்துலையும் அப்படி தான், சார சோதிடத்தில் வந்து மெயினாக எடுப்பார். அப்போ சார சோதிடம் வந்து ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நான் அவர்கிட்ட வாட்ச் பண்ணிட்டே வருவேன். சார சோதிடம் சம்மந்தப்பட்டது எல்லாமே தெளிவாக எடுப்பார். ஆனால் வாஸ்து சம்மந்தப்பட்டதும் தெளிவாக பார்த்து தெளிவாக எடுத்துகிட்டு இருப்பார். அப்போ எதுலேயுமே பாருங்கள், எதுலேயும் கிள்ளி மாதிரி எதுலேயும் சுறுசுறுப்பு. நீங்கள் வாஸ்துல பார்த்தாலும் சரி, சோதிட சம்மந்தத்தில் பார்த்தீங்கன்னாலும் சரி, அதாவது வந்து சார சோதிடம் அவரை முத முத திருப்பூர் ஒரு கரு கருத்தரங்கத்தில் சந்தித்தேன். அதுக்கப்புறம் வந்து அவர் சொந்தமாகவே கருத்தரங்கம் ஈரோட்டில் போட்டிருந்தார். அந்த ஈரோட்டு கருத்தரங்கத்துக்கு நான் போய் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் அதுக்கு இடையில வந்து கொஞ்சம் இடப்பட்ட நாள் வந்து டைம் போயிடுச்சு, நம்ம சாதகம் பார்த்துட்டு போக முடியாத சூழ்நிலை அப்படி வந்துச்சு. ஆனால் வற்புறுத்தி கூப்பிடுவார் அடிக்கொருக்கா, வாங்கய்யா வந்து பேசுங்க வாங்க. அப்போ பாருங்களேன், நம்ம நம்ம பரதி பரணி பாரதி ஐயா வந்து எதுலேயுமே சுறுசுறுப்பாக சூட்டிக்கா. இப்போ பாருங்கள், ஐயா தங்கப்பாண்டி ஐயனை அங்கேருந்து வரவழைச்சு பாருங்க, அவரும் பாருங்கள் தங்கப்பாண்டி ஐயா, ரெண்டாவது வந்து நம்ம திண்டுக்கல் சின்ராசு பொன்னைய ஐயா அவர்களும் நம்ம வாசி ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னா எப்போ அவரோட சேர்க்கை எப்படி பாருங்களேன், பரணி பாரதி ஐயா அவருடைய சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி முக்கியமானவங்க. ஏன்னா நல்லவங்களோட சேரணும், நல்ல பழக்க வழக்கம் வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து சம்மந்தப்பட்டது எங்கிட்ட சோதிடம் பார்க்க ஒரு நான் கரூரில் சாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன், முக்கியமான விஐபி எல்லாமே என்கிட்ட சாதகம் பார்க்க வருவாங்க. ஒருத்தர் சொன்னார், நம்ம ஐயா கல்யாண மண்டபம் கட்டணும், அதுக்கு என்ன பண்ணலாம், அது கொஞ்சம் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் பரணி ஐயாட்ட ஒரு தடவை கேட்டேன், சரிங்க செஞ்சுக்கலாங்க அப்படின்னு. அதே நேரம் பார்த்துக்க நான் இங்கே தான் கருத்தரங்கத்தில் இருக்கிறேன், அவரே ஃபோன் பண்ணார். அப்போ ஐயாட்ட கொடுத்தேன். அப்போ இது இது இந்த மாதிரி வரும் அப்படின்னு எல்லாமே விளக்கம் சொல்ல முடியும். ஐயா வந்து என்ன சொல்கிறாருமா, தெளிவாக சொல்கிறார், ஐயா நீங்களும் கூட வரணும், எல்லாமே நம்ம பண்ணி நல்ல முறையில் கொடுக்கலாம். ஆனால் அவர் வெயிட்டிங்கில் இருக்கார், ஒரு மாதம் நல்ல மாதம் பிறகுட்டுங்க நம்ம வாஸ்து பூஜை போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரும் வந்து இவருடைய கருத்தரங்கம் எல்லாமே பார்த்துட்டு இருக்கார். அவருமே என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு, பார்ட்டியே அப்படிதாங்க. நம்மளோட இப்போ சாதகம் பார்க்க வர்ற பார்ட்டியே நம்ம கருத்தரங்கம் போகிறோம், நம்ம என்ன பேசுகிறோம், மேடையில் என்ன பேசுகிறோம், நம்ம என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்கிற மக்களே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருந்து தான் ஒரு ஒருத்தரே அணுகுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அவர் பாருங்கள், அவர் சேரக்கூடிய ஆளுகள்லாம் பாருங்களேன் எவ்வளோ மாதிரி கிள்ளி மாதிரி. இப்போ நம்ம நம்ம என்ன சொல்கிறதுங்க, அந்த ஒரு சுறுசுறுப்பு ஆக்டிங் அது வந்து அவருக்கு தான் வரும். அந்த பெருமையெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு சேரணும். ஆனால் அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பரணி பாரதி ஐயா அவரோட பையன் பேரன் பேரன் காலத்துக்கும் இந்த பேர் சொல்லணுங்க. இந்த சாஸ்திரம் வந்து பேர் சொல்லணும் அவர் அப்படிங்கிறது தான் இறைவனை, அதாவது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு வச்சு நான் வேண்டி விரும்பி வேண்டி கேட்கிறேன். அதாவதுங்க சரிங்க, என்னுடைய தலைப்பு என்னன்னா ரெண்டாம் பாதம். நான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பேசுகிறேன், கொஞ்சம் பதட்டம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சாதகம் பார்க்க இருபத்தஞ்சு பேர் உட்காந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து சொல்லுவேன். ஐயா தங்கபாண்டி ஐயா சொல்லுவார் அடிக்கடி, அவருடைய இதெல்லாம் கேட்பேன். ஆனால் இந்த மேடையில் வந்தால் நமக்கு கொஞ்சம் பதட்டம் வந்துடும் அப்படி. சரிங்க, ரெண்டாம் மடங்கு ரெண்டாம் பாவங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம். ஒரு மனிதனுக்கு வந்து லக்னாதிபதி ரெண்டில் போயிருந்தான்னு வச்சுக்க, பணம் தான் எண்ணம், பணம் தான் அவருடைய குறிக்கோளே, பணம் தான். அதே நேரம் லக்கண புள்ளி எந்த ப எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கிறாரோ அவருடைய எண்ணமே அதே நோக்கமாக இருக்குங்க. ஒரு மனிதனோட சாதகத்தை நீங்கள் வேணால் பாருங்க, லக்கணம் லக்கண புள்ளி என்ன, அந்த புள்ளி எந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் அதிபதி எங்கே இருக்கிறார், நட்சத்திர அதிபதி அவர் எங்கே இருக்கார்? அந்த சாதகர் பாருங்க, அதையே நோக்கமாக இருப்பார். அது கெட்ட வழியோ நல்ல வழியோ அவங்க ஃபேமிலியே அவங்க குடும்பமே அவரை திருத்த நினைச்சாலும் திருந்த மாட்டார். சரிங்க, ஒரு பாவகம் பன்னெண்டு பாவகத்தில் எம்டி கட்டம்னு இருக்குதுங்க. அப்போ கிரகம்லாம் இருக்கிறது ஒரு கட்டம், கிரகம் இல்லாத ஒரு கட்டம். அந்த கட்டத்தை நோக்கி தாங்க அவர் போறாருங்க. நான் நிறைய சாதகம் பார்த்து வாட்ச் பண்ணுவேன். இந்த லக்கண புள்ளி எப்படி போகுது, லக்கணாதிபதி எங்கே போறாரு, இந்த எம்டி கட்டம்லாம் என்ன பண்ணுது, அந்த நட்சத்திரம் என்ன பண்ணுது அப்படிங்கிறத மெயினாக நான் வாட்ச் பண்ணுவேன். அதை நோக்கி தான் அவருடைய போவார். தன ரெண்டாம் பாவங்கிறது தனம், குடும்பம், வாக்கு அப்படி சொல்லக்கூடாது. லக்கணாதிபதி ரெண்டுக்கு போயிட்டா பணம், துட்டு, காசு, மணி, அவருடைய எண்ணமே இதான். சரிங்க, அந்த ரெண்டாம் இடம் தனம், குடும்ப, வாக்குன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் மனநிலையாக இருந்தாலுமே இப்போ அந்த எட்டா ரெண்டாம் இடத்தை வந்து சந்திரன் செவ்வாய் பார்த்தாலே ஐயா தங்கப்பாண்டியை தான் சொல்லுவார் அடிக்கொருக்கா, அந்த ரெண்டாம் இடத்தை சந்திரன் செவ்வாய் பார்த்தாலே தப்பான பழக்க வழக்கம், தப்பான எண்ணங்கள் போவார். ஆனால் நம்ம சோதிடராக இருக்கிறவங்க நம்ம அவங்கள திருத்த பார்க்கணும். திருத்துறதுக்கு திருத்த பார்க்கணும். திருத்துறதுக்கு என்ன, அந்த ரெண்டாம் அதிபதி பார்க்கறாரே செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சந்திரன் என்ன நட்சத்திரம் உட்காந்துருக்காரோ அந்த அதிபதி அதை மெயினாக வந்து நம்ம வழிபாடு வச்சா சில பேர் பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்கம்னா என்னங்க, தண்ணி போகிறது, தப்பான ரூட்டில் போகிறது. ரெண்டாம் இடம்னா வாய் அல்லவா, ருசி வாய், அதை ஆட்கால் சேர்த்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் சில பேர்லாம் போகிறாங்க. சில பேர் காலையிலே பார்த்தீங்கன்னா எங்க மட்டன் கிடைக்குமா, சிக்கன் கிடைக்குமா, பிரியாணி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி இப்போ நம்மெல்லாம் வந்து இப்போ காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், முறையாக சாமி கும்பிட்டு என்ன வழிபாடு வச்சுக்கிறோம், இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகத்தை என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், நமக்கு சாஸ்திரம் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு என்ன ரெண்டாம் இடம் வாய் வாக்குஸ்தானத்தில் நம்ம இதெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்களாம் அப்படி கிடையாது. வரக்கூடிய வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டன் சிக்கன் சாப்பிட்றோம், வேற மாதிரி வேற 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 போகிறாங்க. அப்போ அவங்கள நம்ம திருந்த பார்க்கணும், திருந்தணும், திருத்த வைக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய கணக்கு. அதே ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்காருன்னு வச்சுங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆனஸ்ட் அதிகமாக இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க, ஃபங்க்ஷனுக்கு போய் இருக்கிறாங்கன்னா அந்த ஃபங்க்ஷனாளர் வந்து வரவேற்பு பண்ணணும், சேர் போட்டு உட்கார வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆனஸ்ட் அதிகாரமாக இருப்பாங்க. சூரியன் என்னங்க, ஆனஸ்ட்டு அதிகாரம் பவராக இருப்பாங்க, கொஞ்சம் எட்வெயிட்டாகவே இருப்பாங்க. நம்ம என்ன, நான் போனேன் ஒன்றும் மதிக்கவே இல்லை, மரியாதையே கொடுக்கல, சேர் போட்டு உட்கார சொல்லலையே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு ஆயிரம் பேர்த்த அழைச்சிருக்கிறாங்க ஒரு மண்டபத்தில், இதெல்லாம் போய் ஒரு ஒருத்தரை நம்ம வர வைக்க முடியாது. ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறோம், அவர் தான் நினைப்பார். நினைக்கிறது மட்டும் இல்லை, பேசி விட்டு வந்துடுவாருங்க. ஏன்னா வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சூரியன் தான் என்னங்க, சுறுசுறுப்பாக பேசி அதை அப்படி இதை அப்படின்னு சண்டை கட்டிட்டு வந்துடுவார். அவங்க வீட்டுக்காரமா சொல்லும், எங்க இங்கே வந்து இந்த மாதிரி பிரச்சனையா, வாங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தோமா முறையாக பார்த்துட்டு நல்ல முறையில் போவோம் அப்படின்னு நினைக்க அவங்க வீட்டுக்காரமா. ஆனால் அவரை நினைக்க மாட்டார். அதே நேரத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன், சந்திரன் ரெண்டாம் இடத்துலனா வளர்புறை சந்திரனை ஒரு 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 மாதிரி நடந்துக்குவாங்க, தேய்பிறை சந்திரனில் ஒரு மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி தேய்பிறை சந்திரன்னா அவர் ஃபங்க்ஷன் நல்லது கெட்டது கூப்பிட்டா வரவே மாட்டாருங்க. குழப்பவாதி, வீட்டில் ஃபேமிலியும் குழப்பி விட்டுவார், அவரும் குழம்பி தான் நிற்பார். அப்படி அப்படியே வற்புறுத்தி கூப்பிட்டு போனாலும் ரெண்டாம் இடத்துல சந்திரன் சாப்பிட்டா சேராத சாப்பிட்டு சேராத பிரச்சனை சிக்கலை தான் வந்து மாட்டுவார். குழப்பவாதியும் சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிற, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு லைஃப்பில் ரெண்டாம் இடத்துல சந்திரன் தேய்பிறை இருந்தாலே குழப்பவாதி, குழப்பம், அவங்க ஃபேமிலியே குழப்பி விட்டுருவாருங்க. குழம்பி நிற்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அதே நேரத்துக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. அது சாரி, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் என்ன ரெண்டாம் இடத்துல எப்படின்னா நெருப்பு மாதிரி பேசுவாருங்க. அதாவது எப்படின்னா அடிதடி, சண் சண்டைக்கு போகிறது, பிரச்சனை சிக்கல், எதையும் வந்து பொறுப்படுத்தாமல் பேசுவார். இப்போ நம்ம ஒரு பசங்க பிள்ளையில ஃபேமிலி கூட்டிகிட்டு வெளியில் போகிறோங்க, ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஸோ ஒரு கார்லேயே போகிறோம். அப்போ போனால் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற நம்பரு தேவையில்லாமல் சண்டைக்கு போவார். அவர் நினைக்கணும், நம்ம பசங்க பிள்ளைகளோட வந்துக்கிறோம், ஃபேமிலியோடு வந்துக்கிறோம், மரியாதையாக போய் மரியாதை கொண்டு வீட்டில் விடணும். இதே அந்த அந்த பையன் அந்த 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 மனுஷன் வந்து தனிப்பட்ட முறையில் சிங்கிளாக ஒரு டூ வீலரில் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி தடிப்பாங்களா என்ன ஒன்றா ஸ்டேஷனுக்கு கூட போகலாம். ஆனால் அந்த மனுஷன் புரிஞ்சுக்க மாட்டான். நம்ம ஃபேமிலியோடு வந்துக்கிறோம், நம்ம எப்படி பேசணும், எப்படி மரியாதை நடந்துக்கணும், அந்த எண்ணமே வராது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே அடிதடி, சண்டை, பிரச்சனை. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஸ்டேஷன்லேருந்து போன வரும், என்னை என்னை கூட்டி கொண்டு அங்கே உட்கார வச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் சாதகத்தில் பாருங்கள், அந்த ரெண்டாம் இடத்துல என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பொறுப்புணர்வோடு நடந்துக்கிட்டால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே நேரத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்துங்க புதன் இருக்காருங்க. புதன் வந்துங்க நகைச்சுவை பாருங்க, ஒருத்தருக்கு தகுந்த மாதிரி பேசுவாருங்க. புதன் வந்து பாருங்க, இப்போ பத்து பேர் நின்னாலும் சரி பத்து பேர்த்துக்கு தகுந்த மாதிரி பதில் பேசுவார். அந்த பத்து பேருமே அவரோட முகத்தை பார்ப்பாங்க. எப்படி பாருங்க, அப்படி நகைச்சுவையாக பேசுவார், தெளிவாக பேசுவார், எந்த இதையும் தெளிவாக ரன் பண்ணுவார். இப்போ இப்போ நம்ம பழனி பாரதி ஐயா இருக்காருன்னா இப்போ எத்தனை பேர்த்த ரன் பண்ணுறார், எத்தனை பேர்த்த வரவழைக்கிறார், எத்தனை பேர் நம்ம வந்திருக்கிறோம். அப்போ அவர் அவர் சாதத்தில் பாருங்க, புதனோட ஆதிக்கம் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதன்னா நெளிவு சுழிவு, ஒரு மனிதனை வந்து கோபப்படாமல் ஒரு மனசு ஒரு மூஞ்சி சுளிக்காத அளவுக்கு பேசி வர்றவங்களை வரவேற்பு பண்ணி நல்ல முறையில் தாட்டி விடணும். அதுதான் வந்து ஆத்ம திருப்தி. இப்போ பதினெட்டு சித்தர்மார்களாக இருக்காங்க, நூற்றுக்கணக்கான சித்தர்மார்களாங்க. அப்போ அதனுடைய ஆத்மா, இப்போ நம்ம மனிதராக இருக்கிறோம், மனிதராக பிறத்திருக்கிறோம், ஆனால் நம்ம உள்ள உடம்புல உள்ள ஆத்மா வந்து இறைவன். என்னங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் தோண்டியது, அதாவது இந்த உலகம் தோண்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை தான் மனுஷன் நம்ம உருவாகியிருக்கிறோம். அப்போ நம்ம உள்ள வந்து ஆத்மா, அந்த ஆத்மா வந்து தெய்வம். அது மாதிரி வந்து அதை கொண்டு வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய புதன். அதே நேரத்துக்கு புதன் அந்த புதனுக்கு அடுத்து எப்படின்னா குரு வராருங்க. குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா அவங்களுக்கு பாருங்கள், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்குன்னா பணம் பணம் பணம், இந்த மான மரியாதை மற்றதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு தேவை பணம். குரு ரெண்டாம் இடத்துலலாம் மதிப்பு மரியாதையானதாக நடந்துக்குவாங்க, அது தப்பாக நான் சொல்ல வரல. இருந்தாலும் வந்து பணத்தை மேலே வந்து ரொம்ப கான்செப்டாக இருப்பாங்க. பணம் தான் வேணும் வாழ்க்கையில், நான் பணம் வேணும், பணத்தினால தான் முன்னு பணம் தான் வேணுங்க. இப்போ என் சொந்த பந்தம்லாம் பக்கத்தில் வீடு கட்டிக்கிறாங்க, காரு வாங்கியிருக்காங்க, நான் எனக்கு ஒன்றுமே இல்லையே. அப்போ எண்ணங்கள், நீங்கள் எவ்வளோ தான் சொத்து சேர்த்துட்டே போயிட்டாலும் சரி, பணம் பணம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இருந்தாலும் வந்து அப்போ ஒரு சாதகத்தை இது வந்து பொதுவான பலன் தான். எடுத்தோடனே நம்ம எதுவும் அதெல்லாம் பேச முடியாது. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறோன்னா பெரிய பெரிய தலைமை ஆசிரியர் இருக்கிறாங்க, பேங்க் அக்கௌண்ட்டு, பேங்க் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் சம்மந்தப்பட்டலாம் ஒரு டுவெண்ட்டி இப்போ பல சா ஒரு சாதகத்தில் ஒரு மாதிரி கணக்கெடுக்கலாம். அந்த ரெண்டாம் இடம் குரு இருக்கார், குரு என்ன நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. இப்போ எட்டு கடையிலும் எட்டு குடைய நட்சத்திரத்தில் குரு வந்து என்னங்க, இல்லீகலான மனதில் பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவாங்க. இதுதான். அப்போ அதே நேரத்துக்கு பாருங்களேன், அந்த ரெண்டு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது ஆசிரியர் சம்மந்தப்பட்டது. ஆனால் வெளியில் போனால் நல்லா மதிப்பு மரியாதை வருங்க, மதிப்பு மரியாதை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவரும் மதிப்பு மரியாதையாக நடந்துக்குவார். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குருனா பேச்சாற்றல், பேச்சு திறமை, யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற பொறுப்புணர்வு எல்லாமே கண்டிப்பாக இவர்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன்னா வச்சுக்க, இப்போ பேன்சி ஸ்டோர், நகைக்கடை, முக்கியமான ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, நடிப்பு நடிப்பு திறன். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது அதை தான் பேசுவாங்க. இவர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், இங்கே அங்கே அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நடிப்பு நடிப்பு சம்மந்தப்பட்டது, கேமரா சம்மந்தப்பட்டது இதவே தான் பேசுவார். சைடில் ஒரு பிட்டு மாதிரியே பேசிகிட்டு இருப்பார். நான் நிறையா சாதத்தை பார்த்துக்கிறேன். ஏய்யா நீ டெக்ஸில் போய் வேலை பார்த்துருக்கிற, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னா, இல்லைங்க நானும் நான் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு திரைப்படம் சம்மந்தப்பட்டதில் நடிப்பு சம்மந்தப்பட்டதில் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த மாதிரி அவருக்கு தோணும். டெக்ஸில் வேலை செஞ்சுட்டு பாரு, நான் நகைக்கடை வைக்கணும் பாரு, இல்லைன்னா ஃபேன்சி ஸ்டோர் வைக்கணும் பாரு, பாருங்களேன் எப்படி பேசுவார். அப்போ அவர் பேச கிடையாது, அவர் உள்ளில் இருக்க ஒன்பது நவக்கரமும் பேசுது. என்ன திசை புத்தி அந்தரம் சூட்சம் ஓடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் பேசுவார். இப்போ நமக்கு தெரியும், சரிப்பா ரைட்டுப்பா, அவர் என்ன கேள்வி வராரோ டக்குன்னு சொல்லி பேசி முடிச்சு அனுப்பிச்சுடுவோம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து அந்த மாதிரி. அதே நேரத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்துங்க சனி பகவான் இருக்காருங்க. அப்போ ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்துங்க, இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் சொல்லக்கூடாது இருந்தாலே கோச்சாரத்தில் ஒரு ராசியிலேயோ லக்கணத்திலேயோ ரெண்டாம் இடத்துல சனி வந்தாலே இந்த பசங்க பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் போய் நீச்சல் பழக்கி விடுங்க. நீச்சல் பழக்கி விடுறது நம்ம தான் பழக்கி விடணும். அதே நேரத்துக்கு வந்து ஒரு பையன் கூப்பிட்றாரு நீச்சல் பழக்க போகிறாருன்னு மட்டும் விடக்கூடாது. ஏன்னா சனி நீர் கிரகம், அப்போ வந்து ஏதோ அது ஆயில் கிரகம். அதே நேரத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சின்ன பசங்க பிள்ளையில தனிப்பட்ட முறையில் கிணத்துலையோ ஒரு குளத்துலையோ நீச்சல் அடிக்க விடக்கூடாது. ஒரு பசங்க கூப்பிட்றாங்கன்னு அனுப்பக்கூடாது. நம்ம யாரோ பெரியவங்க முன்னாடி போய் அவர் நீச்சல் அடித்து நீச்சல் பழக வரைக்கும் கண்டிப்பாக நம்ம துணையாக இருக்கணும். அவரை நீச்சல் அடித்து பழகிட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்குதால் நீச்சல் அடிக்கிறதோ தண்ணி நீர்நிலை சம்மந்தப்பட்டதில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து குழந்தைகளை அனுப்பணும். பெரியவங்களுமே நீச்சல் தெரியாதவங்க போய் போகக்கூடாது. சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூர் போகிறோம் கடலில், அவங்க ஓட்ட ஈஸியாக ஓடுறாங்க, ஏன்னா கடல் தானே அப்படின்ட்டு. ஆனால் அந்த கடல் போய் வந்து அடிச்சுன்னு வச்சுங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் எலும்பு காலெலாம் முடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க திருச்செந்தூரில். இப்போ திருச்செந்தூர் கடலில் பாருங்கள், தண்ணி போய் வரும், பாறை தான் அதிகமாக இருக்கும், பாறை தான் கல் இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி அதாவது ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்து. அப்புறங்க ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறவங்க வந்துங்க பார்த்து யோசனை பண்ணி பொறுமையாக தான் பேசுவாங்க, அவசரப்பட மாட்டாங்க. இருந்தாலும் அந்த பொறுமையில் வந்து சில ரெண்டாம் மடங்குன்னு பொதுவாக சொல்லக்கூடாது. காலபுருஷனுக்கு ரெண்டாம் படம் பார்க்கலாம், லக்னத்துக்கு ரெண்டாம் படத்தை ரெண்டாம் படத்தை பார்க்கலாம். அந்த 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 சனி ரெண்டாம் இடத்துல இருக்க சனி என்ன நட்சத்திரத்தில் உட்காந்து மெயினாக பார்க்கணும். சும்மா இது பொதுவாக பேசுகிறதெல்லாம் மேட்டர் கிடையாது. ஒவ்வொரு சாதகத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதே நேரத்துக்கு ஒவ்வொரு பாவகத்துக்கு பொறுத்தும் பலன் எடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வந்து ரெண்டாம் இடத்துல சனி இருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து பலன் எடுக்கணும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. ராகுன்னு எப்படிங்க ராகு சொல்லக்கூடாது வந்து இப்போ இந்த வெளிநாடு போகிறது, வெளிநாடு பழக்க வழக்கம், முஸ்லீம் நாடு, முஸ்லீம் சம்மந்தப்பட்டது. கேதுனா கிறிஸ்டின், கேது வந்தாலே அந்த கிறிஸ்டின் நாடு கிறிஸ்டின் சம்மந்தப்பட்டது போகிறத பற்றி நம்ம பேச வரும். ராகுனாலே அந்த மாதிரி வெளிநாடு பயணம், வெளிநாடு போகிறது. இந்த ராகு ரெண்டாம் இடத்துலேருந்து திசை புத்தி ஓடுனாலோ அந்த சாதகத்தில் ராகு திசை ஓடுனாலே நான் கேட்பேன், என்னங்க விசா பாஸ்போர்ட் எடுத்துட்டீங்களாண்ணா? ஐயா எடுத்துட்டேங்க, விசா பாஸ்போர்ட் ரெடியாக இருக்குது, ஃபாரின் போகிறதா ரெடியாக இருக்குது, எந்த நாடு போகலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், பாருங்க நம்ம சாதகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க சாதகத்தில் திசை புத்தி எப்படி ஓடுதுன்னு கேட்கறதுக்கு தான் அவங்க வந்திருப்பாங்க. வெளிநாடு போகலாமா, என்னங்க பண்ணுறது, கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தை ரன் பண்ண முடியல, வெளிநாடு போய் ரெண்டு மூணு வருஷம் போனால் கூட ஓரளவுக்கு சம்பாரிச்சலாம். அந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க அது என்ன தாங்க வரும், வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பிரம்மாண்டமாக காரு வாங்கணும், வீடு கட்டணும், இப்படிங்கிற எண்ணம் மனநிலை தான் அவங்களுக்கு உருவாகும். ஆனால் அது தப்பான ரூட்டா ரைட்டான ரூட்டானா அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல அந்த மூணு நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு நடக்கும். ஆனால் அவங்க வந்து கேள்வி அப்படி தான் இருப்பாங்க, விசா பாஸ்போர்ட் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் அதே நேரத்துக்கு வந்து நான் வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா பார்த்து சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பணம் சம்பாதிக்கிறவங்க எண்ணம் இல்லைங்களா, இங்கே பாருங்க, எந்த வகையில இருந்தாலும் எனக்கு பணம் சம்பாதிக்கணுங்க, நான் முன்னுக்கு வரணுங்க. அந்த ரெண்டாம் இடத்துல ராகு கண்டிப்பாக அதை கொடுப்பார். ஆனால் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து திசை புத்தி ஓடுச்சுன்னு வச்சுங்க, சொல்லவே வேண்டாம், அவர் வீடு இருந்தால் கூட வித்துட்டு வெளிநாடு போயிடுவார், ஃபாரின் போயிடுவார். அந்த மாதிரி அமைப்பு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது கொடுக்கும். அதே ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு வச்சுங்க, ரெண்டாம் இடத்துல கேதுனா நாணகாரகன், ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் நாணகாரகன். காரில் போயிட்டு இருப்பாருங்க ஒரு மனுஷன், ஒரு கோயிலை பார்த்து டக்குன்னு ரெப்டு இழுத்து ஓரமாக நிப்பாட்டிட்டு அங்கே சாமி கும்பிட போவார். வீட்டுக்காரமாக சத்தம் போடுவோம், உனக்கு வேறு வேலையே இல்லையா, எங்கே பார்த்தாலும் சாமி சாமி. அதுவும் பாருங்க, முகமில்லாத தெய்வம் விநாயகர், வராயத்தாயி, ஆஞ்சநேயர், இந்த தெய்வத்தை பார்த்தாருன்னா அவர் விடவே மாட்டாருங்க. ரெண்டில் கேது இருந்தாலும் சரிங்க, இந்த தெய்வத்தை பார்த்தா அவர் விட மாட்டார். அவர் போய் அங்கே போய் அவசியம் பண்ணி சாமி கும்பிடாமல் வரமாட்டார். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிற நாணகாரகன். ஆனாங்க ஒரு மனிதனை ஸ்கேன் பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் லக்கணத்தில் கேது இருந்தாலும் வரக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம சாதகம் பார்க்க உட்காந்துக்கிறோம் உட்காந்துருக்கோம் நான் பார்த்தீங்கன்னா நான் நிமித்தம் சோழி பிரசனம் பிரசனம் நிறைய பார்ப்பேன். அதே நேரத்துக்கு வந்து உடனே வந்த நேரம் வந்து லக்கணம் போட்டு பார்ப்பேன், இவர் யார், என்ன இது, இவர் என்ன கேள்விக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற லக்கணம் போட்டும் பார்த்துருவேன். அதே நேரத்துக்கு அந்த ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிற நம்ம நாணகாரகன்.
நம்ம சோசியராக உட்காந்துக்கிறோம், அவங்க வந்து நம்மளே ஸ்கேன் பண்ணுவாங்க, நல்லா சொல்லுவாரா எப்படி பார்ப்போம் அப்படி சொல்லி அவங்க வீட்டுக்காரமாக வற்புறுத்தி கூட்டிகிட்டு வரும், வந்து கேட்பார். ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல கேது இருக்கனால சா சாது அதாவது சோதிடம் சம்மந்தப்பட்டது, சாஸ்திரம் இதுலெல்லாம் நல்ல ஈடுபாடுலாம் இருக்கும். அதுலெல்லாம் வந்து எந்த குறையெல்லாம் சொல்ல வரல. இருந்தாலும் வந்து அவர் ஸ்கேன் பண்ணுறதுலே நம்மளை நல்லவரா கெட்டவரா ஏமாத்துவாரா, சொல்கிறது கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமா அந்த ஸ்கேனில் வந்துடும். அந்த ரெண்டாம் இடத்துல கேது என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அதை வச்சு தான் துல்லியமான பலன் எடுக்க முடியும். சும்மா நம்ம பொதுவாக சொ இது பொது கருத்து பொதுவாக சொல்கிறோம். அந்த ரெண்டாம் அவர் லக்கணத்தில் ரெண்டாம் இடத்துல கேது இன்னைக்கு அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் என்ன திசை புத்தி அந்தரம் சூச்சம் ஓடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவருக்கு பலன் எடுக்கும். பலன் எடுத்து நம்ம சொல்லணும். அவர் ஒரு நினப்பில் வந்திருப்பார். ஒம்பது நவக்கரகம் அவர் உடம்பா அவரை ஈக்குது. அப்போ ஈக்கும் போதுனா இப்போ ஒம்பது நவக்கரகம் ஈக்குது, அவர் என்ன நினப்பில் வந்திருப்பார், அவர் சாதகம் பார்த்தா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். அது இதுதான் ஒன்பதாம் இடத்துல வந்து கேதுதான். சரிங்க, அப்போ ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்குதுங்க. சாரி, ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்குதுங்க. மாந்தி என்ன செய்யும்? இவங்க பாட்டன் பூட்டன் இறந்தவங்க பூரா கனவுல வர்றாங்க. இது எங்கிட்ட நிறைய பேர் ச ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஐயா நைட்டு வந்து எங்கள் தாத்தா வந்து வரையா வா போகலாம் வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு, எனக்கு பயமாக இருக்குது, இறந்துருவணும் என்னமோ அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்க அந்த மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, உங்கள் பாட்டன் கனவுல வந்தார், ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் பாட்டன் முன்னோர்கள் இறந்தவங்களாம் வருவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவங்க என்ன கேட்டாங்க, ஒருத்தர் கேட்பாங்க குளிர் அடிக்குதுன்னு கேட்பாங்க. குளிர் அடிக்குன்னு என்னங்க, அவருக்கு துணி வேணும், இந்த வருஷம் தை மாதம் துணி படப்பு போட்டு துணிமணி வச்சு கும்பிடியா போயா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படிங்களா ஐயா அப்படிம்பாங்க. ஆனால் அதே நேரத்துக்கு வந்துங்க ரெண்டாம் இடத்துல வந்து மாந்தி இருக்கும்போது ஒருத்தர் வருவாங்க, அதாவது என்ன சொல்றதுன்னா உணவு வேணும்னு கேட்பாங்க, சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சாப்பாடு என்னன்னா, என்னய்யா நீ இது வரைக்கும் தர்ப்பண தேதியே கொடுத்தது இல்லைன்னா, நான் அதை நாங்களாம் கொடுக்குறதே இல்லைங்க அப்படிம்பாரு. நான் சொல்லுவேன், நீ என்ன லூஸா, அதெல்லாம் வேணாம், இந்த வருஷம் தை மாதம் வீடு வாசம் சுத்தம் பண்ணி மட்டன் சிக்கன் சேர்த்தாதுக்கு முன்னாடியே படப்பு போடு, படப்பு போட்டு அவருக்கு என்ன அதாவது சைவமாக போட்டு அது வேட்டி துண்டு அது என்ன முறையாக வச்சோ நீ வழிபாடு வச்சுட்டு வா, கண்டிப்பாக நீ நல்லா இருப்ப, அடுத்த வருஷம் நீ என்கிட்ட சாதகம் பார்க்க வரும்போது நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவேன்னு அதே மாதிரி செஞ்சிருப்பாருங்க. இதே பாருங்க, கன்னி தெய்வம் ஒரு குழந்தை, அதாவது எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா காதால கருமணி வச்சு கும்புற கன்னி தெய்வம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. எப்படின்னா நம்ம பாட்டம் போட்ட நம்ம பாட்டம் போட்ட வழியில் அந்த விந்துல தான் நம்ம வர்றோம். அப்போ அந்த விந்துல வரும்போது நமக்கு முன்னாடி பாட்டம் போட்ட வழியில் இறந்த பெண் கன்னி தெய்வம் நிறையா இருக்கும். நான் அதுக்கு என்ன சொல்லுவேன் தெரியுங்களா, அப்போ இந்த தை மாதம் வெள்ளை அடித்து சுத்தம் பண்ணி வீடு வாசல் சுத்தம் பண்ணி சைவ மட்டன் சேர்த்தாதுக்கு முன்னாடியே என்னதான் ஏழு படப்பு போடு, ஏழு படப்பு சப்த கன்னி ஏழு படப்பு போட்டு ஏழு சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்துடுங்க. கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஸ்கூலில் உங்களுக்கு முக்கியமான ஸ்கூலில் சொல்லி வைங்க, ஏழு பொண்ணு வயசுக்கு போகாத பிள்ளைங்க கன்னி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து ஏழு படப்பு போட்டு ஏழு கண்ணாடி இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுட்டு அந்த ஏழு பெண்களையும் சாப்பிட வைக்கணும். அந்த ஏழு பெண்களையும் சாப்பிட வச்சு போகையில் அந்த கண்ணாடியும் நீங்கள் ஒரு முடிஞ்சால் ஒரு நூறுரூவா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்து நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா இந்த உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வம் ரொம்ப சந்தோஷப்படும். அந்த சந்தோஷப்பட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் தலையும்.
உங்கள் குடும்பம் தலையும். அதே மாதிரி அந்த கன்னி தெய்வத்துக்கு கண்டிப்பாக வழிபடணும். முன்னோர்கள் பாட்டன் பூட்டன் கனவுல வந்தாங்கன்னா பயப்படாதீங்க. அவங்க சொல்கிறாங்க, கூப்பிடுறாங்க. எதுக்கு கூப்பிட்றாங்க? உன் குலதெய்வமே வீட்டுக்கு வந்த மாதிரியா, நீ எதுக்கு பயப்படுற? தைரியமாரு, நீ இன்னும் பத்து வருஷத்துக்கு உயிரோடு, நான் நீ உயிரோடு இருப்ப பாரு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சொல்லி இந்த வழிபாடை சொல்லி நாங்கள் நிறைவேற்றி வந்துட்டு இருக்கிறோம். இதே மக்கள் வந்து இந்த நீங்களும் நல்லாரும் நல்லா நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்கள் பாட்டன் பூட்டன் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு வச்சுட்டுவாங்க. உங்கள் சோசியம் உங்களுக்கு சேய்க்கும், உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும், நீங்கள் வெற்றி அடையும். ஐயா பழனி பாரதி ஐயா அவர்களுக்கு நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.